Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஆரி கிளாஸ் வந்து 10வது கிளாஸ் பார்க்க போகிறோம். 10 கிளாஸை நம்ம சக்ஸஸாக, 9 கிளாஸ் நம்ம சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, அதை கிளியர் பண்ண போகிறோம். தென் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணி எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கீங்க, வீடியோ சென்ட் பண்ணியிருக்கீங்க, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இனிமேல் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் தைரியமாக. நிறைய பேர் வந்து சிம்பிளாக நான் சொல்லி கொடுத்ததை வச்சு ஒரு ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு நான் என் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் நீங்கள் படித்ததுக்கு, படித்து போட்டதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு தேவையான நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சப்ஸ்கிரைபர் ஒர்க் பண்ணது, ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. நானும் நினச்சேன் கிஃப்ட்டு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னனால February 10ஓட ஸ்டாப் பண்ணிடுவீங்க அப்படின்னு நினச்சிட்டேன். பட் அப்படி எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப பொறுமையாக நான் எப்படி ஒர்க் பண்ணணும் அதே மாதிரி ஸ்லீவ் எல்லாம் நீங்கள் வேறு கிளாத்து போட்டு அப்படியெல்லாம் நீங்கள் தச்சிருக்கீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படியோ நம்ம சொல்லி கொடுத்ததை கேட்டிருக்காங்க அப்படின்னு பெருமையாகவும் இருக்குது. இது ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு போட்ட மெசேஜ் தான். நம்ம ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறப்போ நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்க அதை ட்ரை பண்ணுவாங்க. நானுமே அப்படி தான், எனக்கு பிடிச்சவங்க சொல்லி தந்தால் நான் அதை கேட்பேன். ஸோ என்ன நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்ப அது ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணுறீங்க, இதை விடாதீங்க, அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு நாள் உங்களுக்கு கை கொடுக்கும். பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொன்றா ஒர்க் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. தென் ஒரு ப்ரைஸ் வந்து நான் கொடுத்தாச்சு, கிஃப்ட்டு கொடுத்துருக்கேன் 2 பேருக்கு. இதுவரை கிடைக்கலன்னு நினைக்க அவங்க கையில். தென் அடுத்தது வந்து நம்ம ஏதாவது கிஃப்டாக பண்ணலாம். இது நான் கிஃப்டாக தரதை விட உங்களுக்கே உங்களை மேலே இருந்த திறமையை வந்து நீங்கள் வெளியில் எடுத்திருக்கீங்க, அதுவும் ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். உங்ககிட்ட இருந்த தாளந்தை வந்து நீங்கள் புதைச்சி வச்சுருந்தீங்க இவ்வளோ நாள், இப்போ தான் அது வந்து வெளியே தோண்டி எடுத்திருக்கீங்க. ஸோ அதை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எண்டு நாட்டு வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. என்னோடய சிஸ்டர் என்னைக்கு சொல்லியிருந்தாங்க, என்னோடய அக்கா பெரியம்மா பொண்ணு, எண்டு நாட்டு போடுறது தெரியலை தங்கச்சி, திரும்ப நீ ஒருக்கா சொல்லிதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது மாதிரி எத்தனை அக்காஸ் இருக்கீங்கன்னு தெரியலை. தென் என்னோடய சிஸ்டரோட பிள்ளைங்களும் ஆரி ஒர்க்கு பண்ணுறாங்களாம், ஒரு பொண்ணு பையன் இருக்காங்க. ஸோ பிள்ளைங்களும் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் என்னோடய வீடியோஸ் பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நாட்டு போடுறதுக்காக ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், ஒரு த்ரெட்டை நான் இது மாதிரி மேலே எடுத்திருக்கேன், அதுக்கு உள்ளாடி தான் நீடில் போடுறேன். இப்போது அடியில் இருக்க த்ரெட்டை நீங்கள் இழுத்தீங்கன்னா குட்டியாக நாட்டு விழும், நாட்டு போடுறதே வெளியே தெரியாது. ஆனால் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இப்படி பழகுனா ஃபஸ்ட்டு இது மாதிரி நீளத்தில் போட்டு பழகுங்க, அதுக்கப்புறம் குட்டியாக போடலாம். இப்போது அந்த நாட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு அடுத்த நாட்டு பெருசாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டை விட இதை வந்து பெருசாக எடுக்கணும். பெருசாக எடுத்துட்டு அதையும் நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டதும் சின்னதாகும், நீங்கள் இப்போ எடுத்ததும் சின்னதாகும். செகண்டாக போட்ட த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டை நீங்கள் இப்படி அந்த ஹூக்கில் மாட்டிட்டு நீங்கள் கையில் பிடிச்சிருப்பீங்களா ஜரி த்ரெட்டு, அதை இழுத்தாலே போதும் லாக் ஆயிடும். இப்போ பாருங்கள், உள்ளாடி நீடில் போடுறேன். இப்போது ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டில் நீடில் லாக் பண்ணிவிட்டு பேக் சைடு இழுத்தா போதும், நீங்கள் லாக்கை ஈஸியாக போடலாம். எண்டு நாட்டை ஈஸியாக போடலாம். திரும்ப ஒரு கூட்டு ரிப்பீட் பண்ணுறேன். தெரியாதவங்க உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அடுத்த வீடியோஸை பாருங்கள். இப்போது நீடில் கரெக்டாக நான் த்ரெட்டை மேலே எடுக்கேன், நீட்டி எடுக்கிறேன். இப்போது அடுத்து ரெண்டாவது எடுக்கிறது இதை விட கூட்டி எடுக்கணும். நீடில் உள்ளாடி அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி போட்டு தான் எடுக்கணும். இப்போது இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது எடுக்கிறது தூக்கி மேலே எடுக்கணும். இப்போ அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட ரவுண்டு த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த ஹூக்கில் நீங்கள் அந்த த்ரெட்டை மட்டும் பிடிச்சா போதும். பிடிச்சிட்டு பேக் சைடு நீங்கள் ஒரு ஜரியை பிடிச்சி வச்சுருப்பீங்களா நீடில் வந்து ஹூக்கில் மாட்டி விடுறதுக்கு, அதில் இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுத்தா போதும், நீட்டாக ஒரு நாட்டு கிடச்சிரும். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாக எல்லோரும் ஸ்டிச் பண்ணக்கூடியதான். நெக்ஸ்ட்டு சில்க் த்ரெட்டு கேட்டிருந்தாங்க. சில்க் த்ரெட் எப்படி ஸ்டிச் பண்ண நிறைய கமெண்ட்ஸ் வந்தது இதில் தான். சிஸ்டர் எங்களுக்கு சில்க் த்ரெட் தைக்கவே முடியலை, அத்து போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பூஞ்சு போகுது அப்படின்னு எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ நானும் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி நான் வேண்டான்னு ஒதுக்கி வச்சுருந்து லாஸ்ட் வாங்கின த்ரெட் ஆவேசத்தில் கலர் கலராக வாங்கின த்ரெட்டெல்லாம் silk thread bangle, silk thread jewel எல்லாம் செஞ்சு போட்டிருந்தேன். ஸோ அது எல்லாருக்கும் இருக்கிற ப்ராப்ளம் தான். பயந்தான் எதுவுமே வேலைக்காகுது. ஸோ இறங்கி களத்தில் இறங்கி விளையாடுங்க, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக தான் நம்ம இந்த சில்க் த்ரெட்டை போடணும். இல்லைன்னா ரெண்டு கலரில் த்ரெட் வாங்கிக்கோங்க, ரெண்டு த்ரெட் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இதே மாதிரி ஒரு கட்டை வாங்கிட்டு அதை ரெண்டாக கொஞ்சம் நீட்டிக்கு ரெண்டாக எடுத்தாலும் போதும். இப்போ எண்டு நாட்டு கொஞ்சம் நிறைய போடணும். அப்போ தான் நீடில் நம்ம எடுக்கிறப்போ அது அடி சைடு நாட்டு விழுந்து கரெக்டாக மேலே வரும். இந்த சில்க் த்ரெட்டை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, பிறந்த குழந்தைய நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம் அதே மாதிரி தான் பூ போல் பிடிக்கணும். அப்படி தானே நம்ம பிறந்த குழந்தைய எப்படி பயந்து அப்படி தானே பிடிப்போம், பாவம் வலிக்கும் பிள்ளைக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த சில்க் த்ரெட்டை நீங்கள் ஹேண்டில். என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க, வேறு வழி இல்லை. நம்ம எல்லாருமே குழந்தைகளை ஹேண்டில் பண்ணியிருப்போம். அம்மாக்கள் தான், இனி அம்மா ஆக போகிறவங்க அப்படி தான் இருப்பீங்க என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஸோ குழந்தைய மாதிரியே நீங்கள் பாருங்கள் இந்த த்ரெட்டை. பிறந்த குழந்தைய எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண அதே மாதிரி தான் இழுத்து பிடிச்சின்னா பூஞ்சு வந்துடும் கையில், சரியா? ஸோ அதனால் ரொம்ப லைட்டாக பிடிச்சிக்கோங்க. த்ரெட்டை இப்படி மேலே எடுக்கிறப்போ லூஸாக விட்டு கொடுக்கணும் த்ரெட்டை. நீங்கள் டைட்டாக பிடிச்சிங்கன்னா நூல் வந்து பிரிஞ்சு அப்படியே பூஞ்சு வந்துடும், சரியா? அதனால் இப்படி கொஞ்சம் அந்த த்ரெட்டை விட்டாலும் குழப்பம் இல்லை. கையிலேருந்து பேக் சைடு நீங்கள் பிடிச்சிருக்க த்ரெட்டை விட்டாலும் பிரச்சனை இல்லை. இந்த நீடில் இப்படி தூக்கி மேலே எடுக்கிறப்போ அந்த த்ரெட்டை கொஞ்சம் விட்டு கொடுங்க, சரி? அப்போ தான் இந்த த்ரெட் அப்படியே தூக்கி மேலே வரும். இல்லைன்னா டைட் ஆகும். இல்லைன்னா ஒரு த்ரெட்டு வரும், ஒரு த்ரெட்டு வெளியே போகும். தென் ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் அயன் நீடில் ஸ்டிச் பண்ணால் சூப்பராக இது மாதிரி வரும். துளிப் நீடில் கொஞ்சம் கஷ்டம்தான்.
நான் வந்து துளிப் நீடில் பண்ணவே மாட்டேன். இந்த சில்க் த்ரெட் எப்போவுமே அயன் நீடில் தான் பண்ணுவேன். அயன் நீடில் 10 10 ரூபா தான், எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அடுத்து வந்து இந்த எண்டு நாட்டு போடுறதும் குட்டியோண்டு போட்டால் வராது எனக்கு. ஸோ நான் எப்போவுமே இந்த த்ரெட்டில் போடுறது, ஜரி த்ரெட்டில் போடுறது குட்டியாக போடுவேன். ஆனால் இதில் எனக்கு வராது, நான் ட்ரை பண்ணது இல்லை. இதுவும் எனக்கு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா வேண்டாம், நீங்கள் நார்மல் மிஷினில் வச்சு அடிக்கிறதா இருந்தால் கூட அடிக்கலாம். தென் வந்து ஒரு சின்ன ஒரு புட்டாஸ் டிசைன் தான் இது. வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய கொடி பேட்டர்னுக்கெல்லாம் இந்த டிசைன் போடுவோம். ஃபஸ்ட்டு பீட்ஸ் ஸ்டிச் பண்ணணும். பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இப்படி பிளாஸ்டிக் நைலான் த்ரெட்டு கிடைக்குது ஆரி ஒர்க்குக்கு. பிளாஸ்டிக் த்ரெட்டு தான், கங்கூஸ் மாதிரி இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். ஆனால் இது வந்து எண்டு not போடுறது கஷ்டம், ஆனால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். தென் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னு சொன்னீங்கன்னா, நம்ம அயன் பண்ணுறப்போ இந்த த்ரெட்டு இது பிளாஸ்டிக்கில் இருக்குல்ல, அப்போ சூடு பட்டுனா உருகிடும். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறவங்க பேக் சைடு ஏதாவது பேப்பர் ஏதாவது போட்டு தான் ஜஸ்ட் அயன் பண்ணணும். இந்த அயன் பாக்ஸ் வந்து இந்த த்ரெட்டில் வந்து படக்கூடாது. தென் இது எண்டு not போடுறதுக்காக நான் ஒரு சின்ன சுகர் பீட் எடுத்து நாட் போட்டிருக்கேன். இல்லைன்னா நமக்கு போட முடியாது, வலிக்கு போயிட்டே இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். இப்போது நீடில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுவும் அயன் நீடில் தான், கடைகளில் கிடைக்குது. 10 ரூபா தான் இந்த நீடில். பீட்ஸ் கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா பீட்ஸ் கறக்குது கறக்குதுன்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. பீட்ஸை இது மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஒரு கவரில் நீங்கள் நிறைய வாங்குனீங்கன்னா ஒரு கவரில் போட்டு சேவ் பண்ண பழகிக்கோங்க. பிரியாணி சாப்பிட்ற பொட்டலத்தை வந்து தூர போடாமல் நான் இது மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். தென் ஈஸியாக வந்து இந்த பீட்ஸ் வந்து லோட் பண்ணலாம். இதில் நிறைய பீட்ஸ் லோட் பண்ணலாம். துளிப் நீடில் அப்படி கிடையாது, ஒரு 3 or 4 beads தான் நமக்கு லோட் பண்ண முடியும். இதில் வந்து ஒரு 10 பீட் 15 பீடுக்கிட்ட லோட் பண்ணி எடுக்கலாம். இது ஈஸியாக இருக்குது நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. தென் நான் இது மாதிரி 2 நீடில் வாங்கி இதில் த்ரெட்டை நான் சுற்றி வச்சுருக்கேன். நானே த்ரெட்டு சுற்றின வீடியோவும் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், தேவைன்னா பார்த்துக்கோங்க. அப்புறமா பீட்ஸ் வந்து லோட் பண்ணுறதுக்கு இது மாதிரி பேக் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படியெல்லாம் வேணாம். நீங்கள் இந்த கவரில் இப்படி சரித்து வச்சுட்டு நீடில் வச்சு இப்படி சரித்து பிடிச்சிட்டு இப்படி கோரினாலே எல்லா பீட்ஸும் அதுக்கு தேவையான பீட்ஸ் அந்த நீடில் வந்துடும், சரியா? ஸோ அதுக்காக நீங்கள் ரூபாய் செலவாக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ பீட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் நைலான் த்ரெட்டில் பேக் சைடு ஒரு லாக் போட்டுட்டு 2 பீட்ஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரெண்டே ரெண்டு பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும் துணி வந்து நம்ம அந்த டைம் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். துணியை ஃப்ரேம்லேருந்து கலத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக கலந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், 2 பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அதுவும் இல்லை கொடி பேட்டர்ன்லாம் ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம சரிச்சு வளைச்செல்லாம் வர இடத்துல ஒரு பீடு தான் ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் டைம் பார்க்காம நீட்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்காவாக வந்திருக்கும். ஸோ அதில் பெனிஃபிட் உங்களுக்கு தான். ஸோ கொஞ்சம் டைம் பார்க்காம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி பழகுங்க.
இப்போது எண்டில் எண்டு நாட்டு போடலாம். ஆனால் இது கண்ணுக்கே தெரியாது, நமக்கே எங்கடா த்ரெட்டு போச்சு அப்படின்னு இருக்கும். ஆனால் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஈஸியாக ஸ்பீடாக முடியும். இப்போ ஒரு ப்ளவுஸு நார்மலாக ஜரி த்ரெட்டு போட்டு பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்குறதுக்கும், தென் நார்மல் த்ரெட் இருக்குது, மிஷின் த்ரெட்டு, அதுவும் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருது இந்த த்ரெட் தான். இது கூட ஒரு 20 ரூபா தான் நினைக்க, நிறைய த்ரெட் இருக்கும். அப்புறமா குட்டியாக லீஃபு கொடுக்குறேன். லீஃபுக்கும் நான் இது மாதிரி பேக் சைடு ஒரு லாக்கு போட்டுட்டு 5 பீடு ஒத்து எடுத்திருக்கேன் பாருங்கள். 5 பீடு ஒத்து சரிச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு சின்ன குட்டியோண்டு ஸ்டிச் போட்டு இதே மாதிரி கீழே ஒரு ஸ்டிச் பண்ணணும். கீழே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதில் பீட்ஸை போடணும், 5 பீட்ஸ் போடணும். இப்போ அப்படியே கீழே ஸ்டிச் பண்ணணும் பார்த்தீங்களா. இப்போ குட்டியாக பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச், லாக் ஸ்டிச் இது. திரும்ப right side, left side sorry, திரும்ப ஒரு குட்டி லாக்கு, திரும்ப 5 பீடு போடணும். இப்போ ஒரு லீஃப் கிடைக்கும் நமக்கு. இது இப்படி பார்க்கறதுக்கு லீஃப் மாதிரி இருக்காது. இதை சுற்றி நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். செயின் ஸ்டிச்சு ஃபஸ்ட்டே போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இப்படி போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. திரும்பவும் நான் பாருங்கள் ஒரு லீஃப் கூட, ஒரு லீஃபுக்கு கூட ஒரு பெட்டல் கூட கொடுக்குறேன். திரும்பவும் 5 பீட்ஸ் எடுத்துக்கேன். இப்போ பாருங்கள், நீட்டாக பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணப்போ லீஃப் வந்துருச்சா, அழகாக இருக்கும். இது நிறைய நீங்கள் ப்ளவுஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, கொடி பேட்டர்ன் எல்லாம் போடுவாங்க தெரியுமா, அதில் இது மாதிரி குட்டி குட்டியாக நிறைய போட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஈஸியாக இருக்கும், நல்ல ஃபினிஷிங் இருக்கும். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நல்ல ஃபினிஷிங் கொடுக்கும். இப்போ அழகாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போடணும். அதுக்காக ஜரி த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீடில் மாற்றிருக்கேன் பாருங்கள், த்ரெட்டுக்குள்ளே நீடில் தான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இது வந்து இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இப்போ பீட்ஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் சைடில் இது மாதிரி செயின் ஸ்டிச் போடுறதுக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், முழுக்கையாக இருக்காது, கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது லீஃபுக்கு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல டபுள் ஸ்டிச் போட்டு லாக் பண்ணிட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஷார்ப்பாக இருக்கும், அந்த லீவ்ஸ் வந்து நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். கரெக்டாக நடுவில் கொஞ்சம் வண்ணமாக எண்டெல்லாம் ஒல்லியாக அந்த லீஃப்னு தெரியும். இப்போ நீங்கள் வெறும் பீட்ஸை மட்டும் ஸ்டிச் பண்ணால் தெரியுமா? தெரியாது, இது லீஃப் ஆக்கும் அப்படின்னு தெரியாது. ஸோ இது மாதிரி நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஃப்ளாரும் ஸ்டிச் பண்ணாலும் நீங்கள் இது மாதிரி சைடில் வந்து செயின் ஸ்டிச் போட்டு பாருங்கள், அதுவும் தனி அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ குட்டி குட்டியாக ஒர்க் பண்ணால் தான் ஒரு ப்ளவுஸே பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நீங்கள் போட்டு பழகுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணதை பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பழகுங்க, சரியா? வேறு ஒன்றுமே இல்லை, உங்ககிட்ட இருக்க திறமை என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஸோ அதை பயன்படுத்துங்க, சரியா? இப்போ வெளியில் வந்தாச்சு திறமை, அதை பயன்படுத்துகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதுல தான் இருக்குது காரியம். ஸோ ஃபைனலாக எண்டு not போட்டு முடிச்சாச்சு. நல்ல ஒரு புட்டாஸ் டிசைன் கிடச்சிருச்சு. இதை நீங்கள் சும்மா சிம்பிளாக ஒரு புட்டாஸ் ஆட்டு கூட யூஸ் பண்ணலாம். அங்கங்கே இது மாதிரி ஸ்டிச், ஒரு கம்பு ஒரு இலை வச்சு ஸ்டிச் பண்ணால் அது கூட ஒரு புட்டாஸ் டிசைன் போல் தான் இருக்கும். ஸோ என்னோடய சேனல் பார்த்து நிறைய பேர் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுல எனக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. தென் கிஃப்ட்டு கிட்டாதவங்க கவலைப்பட வேண்டாம், ஆரி ஒர்க்கே பெரிய ஒரு கிஃப்ட்டு தான். மறக்காத வீடியோ இஷ்டப்பட்டா லைக் பண்ணணும், அப்படி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.